வணக்கம் உறவுகளே. சற்று முன் பார்த்தீங்கன்னு சொன்னால் முகநூல் வழியாக ஒரு பெண் வேட்பாளர் ஒருவரினுடைய ஊடக சந்திப்பு வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இதில் என்ன விஷயம் கதைக்கப்பட்டது என்று சொன்னால், சுயேட்சை கட்சியில், அதாவது ramanathan archchuna தலைமையிலான அந்த ஊசி சின்னத்தில் போட்டியிடும் வலிகாமத்தை சேர்ந்த ஒரு பெண் வேட்பாளர் சமூக ஊடகங்களில் ஒரு தனது கருத்தினை பதிவு செய்து வந்திருந்தார். ஓகே, இது தொடர்பாக ramanathan archchuna தற்போது தனது முகநூல் பக்கத்துல ஒரு பதிவினை பதிவிட்டிருக்கின்றார். அது என்னென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசியலை இப்போதுதான் மெல்ல மெல்லமாக புரிய ஆரம்பித்திருக்கின்றேன். இன்று காலை இவ்வாறானதொரு வீடியோ எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த பெண்மணி வலிகாமம் மேற்கு பகுதி என்று நினைக்கின்றேன். வலிகாமத்திற்கு பொறுப்பாக தம்பி லட்சியன் அவர்களை ஏற்கனவே முகநூல் மூலமாகவும் அறிமுகப்படுத்தி உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு எங்கள் கட்சி சார்பாக தேர்தலில் நிற்க விரும்புபவர்களை இணைத்துக் கொள்ளுமாறு இணைந்து கொள்ள விரும்புபவர்கள் ஏற்கனவே பகிரப்பட்ட அங்கத்துவ படிவங்களை நிரப்பி பிரசித்தி நொத்தாரிஸ் ஒருவரிடமோ அல்லது சட்டத்தரணி ஒருவர் அல்லது சமாதான நீதிவான் ஒருவரிடமோ கையொப்பங்களை வேண்டி சமர்ப்பிக்க கோரியிருந்தேன்.
நாங்கள் கருத்து போட முடியாது.
வலிகாமம் பகுதியில் அங்கத்துவ படிவங்களை பெற்ற தம்பி லட்சியன் அவர்களிடம் சம்பந்தப்பட்ட பெண்மணி தான் விரும்புவதாகவும் என்னுடன் சேர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிற்க விரும்புவதாகவும் தனது விருப்பத்தின் பேரில் அந்த படிவத்தை நிரப்பி கொடுத்திருந்தார். அதன் பின்னர் இரண்டு தடவை லட்சியன் அவர்களுடன் தொடர்பு கொண்டு கதைத்திருந்ததாகவும் எனக்கு சொல்லப்பட்டது. முதலில் வேட்பாளர்கள் தங்களுடைய அங்கத்துவ பணத்தை செலுத்துமாறு நான் கூறியிருந்தேன். அதன்படி தமது சுய விருப்பின் பேரில் வலிகாமம் பகுதியிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் எட்டு வேட்பாளர்களிடம் சேகரித்து பணம் கட்டப்பட்டது. அது தவிரவும் தம்பி ஜெகதாஸ் ஏற்கனவே சேர்த்து வைத்திருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் கட்டுப்பணத்தை சாவகச்சேரி பிரதேச சபைக்கு கட்டியிருந்தார். அது தவிரவும் பிரகாஷ் அவர்கள் தன்னுடன் சொந்த பணத்தில் பருத்தித்துறை நகரசபைக்குரிய பணத்தை செலுத்தியிருந்தார். அதன் பின்னர் ஏனைய பகுதிகளில் பொதுமக்கள் கட்டுப்பணத்தை செலுத்த முடியாது என்று கூறியதன் அடிப்படையில் புலம்பெயர் தமிழர் உறவுகளிடம் பணம் பெறப்பட்டு அந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இது தவிர ஒரு சில யாழ்ப்பாண பொதுமக்களால் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் எனது வங்கி கணக்கில் இடப்பட்டிருந்தது. இவைதான் இந்த உள்ளூராட்சி சபையில் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய எனது கட்சி தொடர்பான விடயங்கள். ஆனால் மேற்படி பெண்மணி ஏற்கனவே ஒரு சில அரசியல் கட்சியை பின்புலமாக கொண்டதாகவும் திட்டமிட்டு எமது கட்சிக்குள் அனுப்பப்பட்டதாகவும் வலிகாமம் மேற்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு சில நண்பர்கள் தெரிவித்திருந்தார்கள்.
valigamam மேற்கு பகுதிக்குரிய நோமினேஷன் ஃபோமில் முறையாக நிரப்பப்படாததன் காரணமாக கடைசி நேரத்தில் தம்பி லட்சியனால் அதனை சமர்ப்பிக்க முடியாமல் போயிருந்தது.
நானும் லட்சியம்
காலை ஏழு பதினைந்து மணிக்கு தம்பி லட்சியன் நாங்கள் வழமையாக கூடி ஆலோசிக்கும் இடத்திற்கு வந்திருந்ததும் அன்று காலையிலிருந்து என்னை தொடர்பு கொள்ள அவனால் முடியாமல் இருந்தது. ஒன்று இரண்டல்ல, பதினோரு சபை இரண்டு நாட்களில் கிட்டத்தட்ட நானூறு பேரை தேட வேண்டிய தேவை இருந்தது. அதில் இந்த பெண்மணி போல் இல்லாமல் வரலாற்றை அலசி பார்த்து பிழையான பின்புலம் கொண்டவர்களை நிராகரிக்க வேண்டி இருந்ததால் கிட்டத்தட்ட பல பேரை நான் அணுகவில்லை. எடுக்கப்பட்ட தெரிவுகளில் பிழையான தெரிவுகள் தான் மேற்படி படத்தில் உள்ள பெண்மணி. பின்புலத்தை சரியாக ஆராய்ந்திருக்க வேண்டும். பிழை விட்டு இருக்கின்றேன். இனிவரும் காலங்களில் இப்படியானவர்களை தெளிவாக வெளியேற்றுவார்கள். உங்களுடைய கருத்துக்கு நன்றி பெண்மணி. தவறான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிப்பீர்களாக இருந்தால் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட வேண்டியிருக்கும். இதுவரை யாரையும் பாதிக்க சட்ட நடவடிக்கை எடுப்பதை நான் ஒருபோதும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தவில்லை. ஆனால் தங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் தங்களுடைய பின்புலத்தை தெளிவாக காட்டி கொடு காட்டியிருக்கின்றது. பிரதேச மக்கள் அது சம்பந்தமாக தொடர்ந்தும் தொலைபேசி எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இனிமேல் இவ்வாறான தவறுகள் தவிர்க்கப்படும். இவற்றிற்குரிய பொறுப்பையும் மன்னிப்பையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அரசியலுக்கு புதிதுதான். ஆனால் வன்னி மைந்தனும் அவனது சகோதரிகள் போன்றோரும் எப்போதுமே புதிது புதிதாக வந்து கொண்டிருப்பார்கள். நாங்கள் பல பேரை கண்டிருக்கின்றோம். தம்பி தொடங்கி மயூரன், கிருஷ்ணா போன்றோரையும் தாண்டி இப்போது இந்த பெண்மணியை விதி தந்திருக்கின்றது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தனது முகநூல் பக்கத்துல archchuna அவர்கள் தங்களுடைய பதிவை பதிவேற்றிருக்கின்றார்.
போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க, இதை நான் சும்மா விட போறது இல்லையென்று நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாஷ் என்றவர் வடமராட்சிக்கு இதாக இருக்கிறார், பருத்துறை இதுல வேட்பாளராக இருக்கிறவர், அவரையும் அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள கொண்டு வந்தது அவர்.